இப்போ நாங்கள் திருநெல்வேலி ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இது ரீசெண்டாக இப்போ தாங்க ஓப்பன் பண்ணாங்க. இது வாசலில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அந்த பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்குன்றதை நான் வீடியோவில் காட்டுறேன். இது முடித்த உடனே சாந்தி ஸ்வீட்டுக்கும் பழமுதிர் சோலைக்கும் போகலாம் அப்படின்னு இருக்கோங்க. இப்போ திருநெல்வேலியில் ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கேங்க. இங்கே தான் சாந்தி ஸ்வீட் இருக்குது. பழமுதிர் சோலை கடையும் இங்கே தாங்க இருக்குது. சரி, பஸ் ஸ்டாண்டு வாசலில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அடுத்ததாக நம்ம பழமுதிர் சோலைக்கும் சாந்தி ஸ்வீட்டுக்கும் போகலான்னு இருக்கேன். பஸ் ஸ்டாண்டு உள்ளே எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த பஸ் ஸ்டாப்பு ரீசெண்டாக தாங்க ஓப்பன் பண்ணாங்க. என்ட்ரன்ஸில் வந்து நம் நெல்லை நம் பெருமை அப்படின்னு ஒரு போர்டு வச்சுருக்காங்க. நம்ம திருநெல்வேலி ஜங்ஷனுக்கு ஏற்ற மாதிரியே இந்த பஸ் ஸ்டாப் இருக்குங்க. நல்லா ஃப்ரீயாக வந்து உட்கார்ற மாதிரியும் ரிலாக்ஸாக இருக்க மாதிரிலாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. இப்போ நாங்கள் பழமுதிர் நிலையம் வந்திருக்கோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து சாந்தி ஸ்வீட் போயிருக்காருங்க, ஸ்நாக்ஸும் ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு. திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வாவுக்கு அப்புறமா ஃபேமஸான கடை வந்து சாந்தி ஸ்வீட் தாங்க. அவர் அங்கே போயிருக்காங்க. நாங்கள் வந்து பழம்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்து எல்லா வெரைட்டிலையும் எல்லா விதமான பழமும் கிடைக்குங்க. நல்லா குவாலிட்டியாக இருக்கும். சரி, வீட்டுக்கு தேவையான பழம் மட்டும் கொஞ்சம் வாங்கிக்கிட்டு அப்படியே நைட்டு டிஃபனும் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். பாருங்கள், எவ்வளோ பெரிய கடை பாருங்கள். இங்கே இல்லாத பழமே இல்லை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. பாய்.